ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பண்ணைக்கீரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பண்ணைக்கீரை வீடியோ ஏற்கனவே போட்டிருக்காங்களே, திரும்ப திரும்ப இதையே போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. திரும்பவும் ஏன் அந்த வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சின்ன தங்கச்சி வந்து பெங்களூரில் இருக்கிறா. அவள் வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு, போன வாட்டி போட்ட பண்ணைக்கீரை வீடியோவை பார்த்துட்டு, அக்கா அக்கா சின்ன வயசில் தாங்க அந்த கீரையெல்லாம் சாப்பிட்டோம், இப்போல்லாம் அந்த கீரை கிடைக்கிறதே கிடையாது, அதனால் நான் ஊருக்கு வந்தேன்னா எனக்கு கிள்ளிட்டு வந்து கொடுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. நான் வந்து கிராமத்துலேயே இருக்கிறதுனால நான் எனக்கு வந்து இந்த கீரை நிறைய கிடைக்கும், நான் வந்து நிறைய சமைச்சு சாப்பிட்ருக்கேன். அவளுக்கு வந்து பெங்களூரில் இருக்கிறதுனால கிடைக்கிறது கிடையாது, அதனால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கான்னு சொல்லியிருந்தா. அவளுக்காகத்தான் வந்து ஒரு கவர் கீரை கிள்ளி எடுத்துகிட்டு போய், அவங்க ஊரில் பக்கத்து ஊரில் தான் இருக்கிறாங்க, பக்கத்து ஊரில் இருக்கும்போது தான் எடுத்துகிட்டு போயிட்டு கிள்ளி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்துட்டு வந்து எங்களுக்கும் வீட்டுக்கு கொஞ்சம் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எடுத்துகிட்டு வந்து கீரையை நல்லா அலசி எடுத்து வச்சுட்டோம். அலசி எடுத்து வச்சுட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பச்சை மிளகா வேணும்னா சேர்த்துக்கலாம். எங்களுக்கு வந்து உடம்பு ஹீட்டுன்னு சொல்லிட்டு நான் பச்சை மிளகா சேர்க்கல. இதில் வந்து ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். போன தடவை அந்த வீடியோ போடும்போதே வந்து கீரைலாம் கிள்ளி காமிச்சேன். சரி பரவாயில்ல கரெக்டு தான், அது வந்து அரைக்கீரை செய்கிறதுன்னு சொல்லி அப்படியே மொட்டையாக விட்டுட்டியே, நீ வந்து செஞ்சு காட்டியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு என் சின்ன தங்கச்சி சொல்லியிருந்தா. வீடியோ பார்த்துட்டு நீ செஞ்சு காட்டியிருந்தேன்னா வந்து ஒரு சிலருக்குலாம் வந்து செ செய்ய தெரியாது அந்த கீரை எப்படி சமைப்பாங்கன்ட்டு, அதனால் செஞ்சு காட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனால தான் வந்து இந்த வாட்டி நம்ம வீட்டுக்கும் கொஞ்சம் கீரை எடுத்துகிட்டு வந்து சமைச்சு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சிட்ருக்கேன். நல்லா கொதி வந்து கீரை வந்து நல்லா கையில் அழுத்தி பார்த்தா நல்லா வெந்திருக்கணும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி சேர்க்கணுங்க. புளி வந்து இது புளி போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி போட்டு நல்லா வேக வைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்க்குற யாருக்காச்சும் இந்த பண்ணைக்கீரை பிடிக்கும் வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் கிள்ளி எடுத்துகிட்டு வந்து தரேன். யாருக்கெல்லாம் இந்த கீரை பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு பூண்டு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அம்மா கொடுத்து அனுப்பிச்ச வத்தல் கொஞ்சம் இருந்துச்சு. வத்தல்னால் இது வந்து இந்த வத்தல் இல்லைங்க, வடகம், சாரி வடகம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்து கல் சட்டியில் தாங்க கடைவோம். நீங்கள் எல்லாம் மிக்சியில் கடைவீங்களா என்னன்னு தெரில. நான் வந்து கல் சட்டி சட்டி மண் சட்டி இருக்குது, அதை வந்து கல் சட்டின்னு சொல்லுவோம். அதில் தான் வந்து நல்லா உப்பு சேர்த்து நல்லா நைஸாக கடைஞ்சிட்டேன். கடைஞ்சிட்டு கீரை சேர்த்து கீரையும் நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துட்டேங்க. கடைச்சி எடுத்துகிட்டு மத்து போட்டு நல்லா கடைஞ்சிட்டோம். கடைஞ்சிட்ட பிறகு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தாளித்து எண்ணெய்லாம் இருந்துச்சு இல்லையா, அதை எடுத்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வடித்த சாதம் வச்சு இந்த கீரை குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கும் இந்த கீரை கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. Thank you friends.